தமிழ்நாடு அரசு தவறுக்கு மேல் தவறு செய்து கொண்டே இருக்கிறது. மக்கள் வெறுப்புக்கு ஆளாகிவிட்ட அதிமுக அரசு அடக்குமுறையின் மூலம், பொய் வழக்குகள் போடுவதன் மூலம், சிறையில் பூட்டுவதன் மூலம் ஜனநாயகத்தின் குரல் வலையை முறித்து விடலாம், எதிர்ப்புகளை ஒடுக்கிவிடலாம் என்று மனப்பால் குடிக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களே, உங்களுக்கு நான் பகிரங்கமாக தெரிவித்துக் கொள்கிறேன். velmurugan செய்த தவறு என்ன? நெய்வேலி நிலக்கரி நிறுவனத்துக்கு எதிரே அறவழியில் தானே போராடினார். கல்வீச்சு நடந்ததா? காவலர்கள் தாக்கப்பட்டார்களா? அவர்கள் ஏப்ரல் 1ஆம் தேதி விக்கிரவாண்டியில் உங்களுடைய உத்தரவு கிடங்க, போலீசார் உத்தரவு கிடங்க, இந்த டோல்கேட்டை இரும்பு சங்கிலி போட்டு டோல்கேட்காரன் பூட்டி வைத்து விட்டான். அவனுக்கு அதிகாரம் இருக்கிறதா மெயின் ரோட்ல டோல்கேட்டை பூட்டுறதுக்கு? velmurugan 20வது வண்டியில் இருக்கிறார். பூட்டை உடைத்தார்கள், தப்பு கிடையாது. டோல்கேட்டை பூட்டுற உரிமை அவனுக்கு கிடையாது. இதற்காக அந்த டோல்கேட் இருந்த வெள்ளத்தாளில் கையெழுத்து வாங்கி கொண்டு velmurugan இரும்பு கம்பியோடு வந்து அடித்து உடைத்து நொறுக்கினார் என்று பொய் வழக்கு போட்டீர்கள். இது போலீஸ் மோடஸ் ஆபரண்டி, எனக்கு தெரியும். அந்த வழக்கில் ஏப்ரல் 1ஆம் தேதி வழக்கில் தூத்துக்குடியிலே உங்கள் போலீசாரின் காட்டுமிராண்டித்தனமான அடக்குமுறையால் சுட்டுக் கொல்லப்பட்ட அப்பாவிகளை, அவர்கள் குடும்பத்தினரை, மரணகாயமடைந்தவர்களை மருத்துவமனையில் பார்க்க சென்ற போது விமான நிலையத்திலே கைது செய்து ஒரு பாழடைந்த மண்டபத்தில் பூட்டி வைத்து தண்ணீர் கொடுக்காமல், உணவு கொடுக்காமல், இயற்கை உபாதைகளை கழிப்பதற்கு வாய்ப்பு கொடுக்காமல் முதல் நாள் மாலையிலிருந்து மறுநாள் காலை அதிகாலை வரை வைத்திருந்து அவரை உளுந்தூர்பேட்டை ஜூரிஸ்டிக்ஷன் இருக்கும்போது நீங்கள் திருக்கோயிலூர் நீதிபதிக்கு முன்னாலே கொண்டு போய் நிறுத்தி அவரை ரிமாண்ட் செய்தீர்கள். ஒரு சொட்டு தண்ணீர் குடிக்க விடவில்லை. மனம் உடைந்து போன அவர் உணவும் அருந்தாமல் தண்ணீரும் அருந்தாமல் இருக்கிறார். 2 சிறுநீரகங்களும் பாதித்து விடும் என்று பயந்து என் நிகழ்ச்சிகளை எல்லாம் ரத்து செய்துவிட்டு நான் ஓடி வந்தேன். VP Singh பம்பாயில் 4 நாள் உண்ணாவிரதம் இருந்தபோது இதே போல தண்ணீர் குடிக்கவில்லை. அவரது 2 சிறுநீரகங்களும் பழுதுபட்டது என்பது எனக்கு தெரியும். எனக்கு பயந்து போய் தண்ணீர் குடிக்காவிட்டால் சிறுநீரகங்கள் வேலை செய்யாது. போய் அவரிடத்தில் கண்டிப்பாக உண்ணாவிரத்தை நிறுத்த வேண்டும், உன்னை போன்ற இளைஞன் இன்னும் எதிர்காலத்தில் பல ஆண்டுகள் நீ போராட வேண்டியவன் என்று அவரிடத்தில் அமைதியாக எடுத்து சொல்லி, அதன் பிறகு சிறையில் இருக்கக்கூடிய மோரையை, நான் கொண்டு போற ஜூஸை கூட கொடுக்கல, அந்த மோரையை வாங்கி அவர் கொடுத்து ஒரு பிரெட் கொடுத்து அதற்கு பிறகு அவர் சிறுநீரகம் பாதிக்கப்பட்ட நிலையில அவர் ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இப்பொழுது அவர் மீது 124A தேச துரோக குற்றச்சாட்டிலே வழக்கு போட்டிருக்கிறீர்கள். இது என்ன தூக்கு தண்டனையை கொடுத்து விடுவார்களா? என் மேலே ரெண்டு 124A case இருக்கு, தேச துரோக வழக்கு இருக்கு, கோர்ட்ல விசாரணைக்கு வரப்போது ரெண்டு வழக்கம். நான் பேசுனதா தான் சொல்லுவேன். 10 வருஷம் போடுவான், ஆயுள் தண்டனை கொடுத்துருவான் பயந்துகிட்டெல்லாம் நான் மாத்தி சொல்ல மாட்டேன். நெய்வேலி நிலக்கரி நிறுவனம் மத்திய அரசு இப்படி வஞ்சித்தால், இந்த போக்கு நீடிக்குமானால், காவிரியில் துரோகம் செய்தால், ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் போன்ற திட்டங்களை கொண்டு வந்து எங்களை அழிக்க நினைத்தால், எதிர்காலத்தில் நெய்வேலி நிலக்கரி நிறுவனம் தமிழ்நாட்டுக்கு சொந்தமாகும் என்று பாராளுமன்றத்திலே பேசியிருக்கிறேன். இப்ப இந்த இடத்திலே சொல்றேன், என் மேல போடு கேஸ். நெய்வேலி நிலக்கரி நிறுவனம் தமிழகத்தின் மத்திய சர்க்காருடைய அத்தனை அண்டர்டேக்கிங்ஸ் மன்மோகன் சிங் நேரா சொல்லிட்டு பிரஸ்ல வந்து சொன்னேன், நீங்க துரோகம் பண்ணிக்கிட்டே இருந்தா ரஷ்யாவில் நடந்த மாதிரி நடக்கும், இந்தியா துண்டு துண்டா போகும், உக்ரைன்ல இருக்கிறது உக்ரைனுக்கு சொந்தம்னு அறிவிச்சுட்டான், உக்ரைன்ல உள்ள உலைகள் ஆலைகள். அதே போல தமிழ்நாட்டில் உள்ள மத்திய அரசினுடைய நிறுவனங்கள் அனைத்தும் தமிழ்நாட்டுக்கு சொந்தம் என்று அறிவிக்கிற காலம் வரும் என்று மன்மோகன் சிங் பிரைம் மினிஸ்டர் இருக்கும் சொல்லிட்டு பிரஸ்ல வந்து சொன்னேன். டெல்லியில எல்லா பேப்பர்ல வந்தது. இப்பயும் சொல்றேன், இதே நிலைமை நீடித்தால் ஒருமைப்பாட்டுக்கு ஆபத்து ஏற்படும். அப்பொழுது நெய்வேலி நிலக்கரி நிறுவனம் எங்கள் மண், எங்கள் வியர்வை, எங்கள் மக்களினுடைய வியர்வை, அது டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தனியார் முதலாளிகளுக்கு தாரை வார்க்கப்பட மத்திய அரசின் கேபினட் முடிவெடுத்ததற்கு பிறகு 2002 மார்ச் 20ஆம் தேதி அடல் பிகாரி வாஜ்பாய் பிரதமரை சந்தித்து அவரிடத்தில் அரை மணி நேரம் வாதாடி அந்த முடிவை மாற்றியவன் நான். NLC தனியார் மயமாவதை தடுத்து நிறுத்தியவன் நான். நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு சொந்தமாக என்று சொல்வதில் என்ன தப்பு? velmurugan சொன்னதில் எந்த தப்பும் கிடையாது. அதுக்காக நீங்க தேச துரோக குற்றச்சாட்டு என்று சொல்லி சிறுநீரகம் பாதிக்கப்பட்டு ஆஸ்பத்திரியில் இருக்கிறவரை Vaiko பார்க்க வரான்னு சொல்லி இப்ப புழல் ஜெயிலுக்கு டிரான்ஸ்பர் பண்றீங்க. As an advocate I have got the every right. நான் ஒரு வழக்கறிஞன், எனக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. புழல் சிறையில் போய் பார்ப்பேன், தடுக்க முடியாது. தடுத்தால் நீதிமன்றத்திலே போய் என்னை சிறையிலே அதிகாரிகள் பார்க்க விட மாட்டேன் என்கிறார்கள் என்று. இது என்ன ஹிட்லர் முசோலினி ராஜ்யமா? அவங்களே போன இடம் தெரியல. அதெல்லாம் சொல்றதுக்கு உங்களுக்கு லாயக்கே இல்லை. நீங்க மோடி சொல்றதை கேட்டு ஆடிக்கிட்டு இருக்கிறீங்க. இது மிகப்பெரிய தவறு, வன்மையாக கண்டிக்கிறேன். velmurugan முன்னை விட 100 மடங்கு மன வலிமையோடும் நெஞ்சுரத்தோடும் வீராவேசத்தோடும் வெளியே வருவார், போராட்ட களத்துக்கு வருவார். வேற ஏதாவது கேட்டா கேளுங்க சார்.